ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகே வீடு புகுந்து பட்டியலின இளைஞரை தாக்கிய பாஜக பிரமுகர் உள்ளிட்ட நான்கு பேர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரச்சலூர் ஆறாவது வார்டில் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்று பின்னர் பாஜகவில் இணைந்த கவின்குமார் என்பவருக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. இவரது வார்டுக்கு உட்பட்ட குள்ளாரன் பாளையத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் ரமணிச்சந்திரன் கழிவுநீர் கால்வாய் அடைப்பு தொடர்பாக செல்போன் மூலம் புகார் அளிக்க தொடர்பு கொண்ட போது கவின்குமாரின் மனைவி செல்போனை எடுத்து பேசியதாக தெரிகிறது. அதைத் தொடர்ந்து ரமணிச்சந்திரன் வீட்டிற்கு வந்த கவின்குமார் உள்ளிட்ட நான்கு பேர் அவரையும் அவரது குடும்பத்தினரையும் தாக்கி வீட்டில் உள்ள பொருட்களை உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். காயமடைந்த ரமணிச்சந்திரனின் தாயார் கோகிலா அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் அளித்த புகாரின் பேரில் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த கவின்குமார் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.